இன்னும் சீவருக்கு வேலை வரல. இல்லை, சீவருக்கு தேவைப்படுற ஸ்பூனுக்கெல்லாம் வேலை இன்னும் வரல.
ஆ,
இல்லை,
இன்னும் வரல. இப்போ ஒட்டி தான் போடுறோம். அப்புறம் அது வந்தால் தான் அப்புறம் வேலை வரும்.
இன்னும் கொஞ்சம் அது காஞ்சிதுன்னா நம்மளுக்கு கொஞ்சம் எடுக்கிறது கொள்றதுக்கு
ஆமாம், பிசு பிசுலாம் போகணும்.
போகணும். போய் சாப்பிட்டு வர்றதுக்கு எல்லாம் கரெக்டாக ஓடியாந்து. இப்போ என்னைக்கு நேற்று வந்தீங்களாண்ணா?
என்ன ஆச்சு?
2 நாள். அப்போ சென்னைக்கு நீங்களா போயிட்டு வந்தீங்க பேனலுக்கு?
புரியல.
சென்னைக்கு அந்த ஸ்க்ரூ போடுறதுக்கோசம் என்னை கூப்பிட்டாரு, நீங்கள் தான் போனீங்களா?
ஆமாம், நான் தான் போனேன். நான் தான் போனேன். நான் தான் போனேன். நான் தான் போனேன். நான் போனதுலாம் ரொம்ப சௌகரியமாக போச்சு. ஏன்னா நான் கார்பெண்டர்.
ம்,
கார்பெண்டர் நான். அந்த வேலையும் செய்யணும். ஆர்ட் டிபார்ட்மெண்ட்னா எல்லாமே செய்யணும்.
அதே போல் இப்போ ஆர்ட் டைரக்டர்னா நம்ம அதான். ஆமாம், எல்லாமே கார்பெண்டர்லேருந்து பெயிண்டிங்லேருந்து எல்லாம்.
எல்லாமே செய்யணும். மேஷன் ஒர்க்கு, பெயிண்டிங் ஒர்க்கு, சிற்ப வேலை, என்ன ஆர்ட்டு, அப்புறம் மேஷன் ஒர்க்கு, எலக்ட்ரிஷியன் ஒர்க்கு, எல்லா ஆளையும் கையில் வச்சுக்கணும். நமக்கும் தெரிஞ்சு வச்சுக்கணும். ஆள் வரலன்னா நம்மளே பண்ணணும். என் ஒர்க்கெலாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆச்சரியப்படுவ.